இப்போ எல்லாங்க எனக்கு திருக்குறளில் ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னு வச்சுங்க, கூகுளெல்லாம் போய் தேட மாட்டேன். பரிமேலழகர் என்ன சொன்னார், மூவா என்ன சொன்னார், கலைஞர் என்ன சொன்னார்லாம் படிக்க மாட்டேன். நேரடியாக திருவள்ளுவர்கிட்ட போய் கேட்டு வந்துடுவேன். திருவள்ளுவர்கிட்ட நீங்கள் எப்படி போய் கேட்பீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கனவுல தான். நேற்று கூட திருவள்ளுவர் என் கனவுல வந்தார். நான் கேட்டேனே, வள்ளுவரை உங்கள் திருக்குறளில் எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொன்னேன். என்னடா உன் சந்தேகம்னு கேட்டார். நான் சொன்னேன், தீயினார் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டபடுன்னு எழுதியிருக்கீங்களே அப்படின்னு. ஆமாண்டா எழுதியிருக்கேன், இதை நீ எப்படி புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இது என்ன பெரிய கம்பசூத்திரமா, தீயில காயம்பட்டுச்சுன்னா அது நாளடைவில் ஆறி போயிடும், தழும்பு கூட மறைஞ்சு போயிடும். ஆனால் நம்ம மனதை யாராவது சொற்களால் காயப்படுத்தினாங்கன்னா அந்த காயம் ஆறவே ஆறாதுன்னு சொல்லியிருக்கிய அப்படின்னு. அட மடையா, நான் எழுதின திருக்குறளுக்கு நீ சொன்னது அர்த்தம் இல்லடா. என்ன valluvar இப்படி சொல்லிவிட்டியே, நான் இப்படித்தானே படிச்சுக்கிட்டு தெரியும், இப்படித்தானே நான் இத்தனை காலமாக படிச்சுக்கிட்டு தெரியுதேன், நீங்கள் இல்லைங்கிறீங்களே அப்படின்னு. அது இல்லைடா, ஒன்று தெரியுமா உனக்கு, நான் வந்து திருக்குறளை செப்பலோசையில் எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. செப்பலோசையா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டேன். அதுக்கு சொன்னார் valluvar, நம்ம தொல்காப்பியர் வெண்பாவுக்கெல்லாம் இலக்கணம் எழுதின போது ஈரடி வெண்பாக்களை செப்பலோசையில் எழுத வேண்டும்னு சொல்லிவிட்டார். செப்பலோசை என்றால் யாரோ ஒருவர் கேட்க அதற்கு ஒருவர் விடையளிப்பது போல் அமைகின்ற ஓசை நயம்தான் செப்பலோசை. உனக்கு புரியும்படி சொல்லணும்னா, கவிஞர் kannadasan ஒரு திரைப்படத்திலே ஒரு பாட்டு எழுதியிருக்கார். அந்த பாட்டை கேள்.
கண்ணிலே நீரெதற்கு, காலமெல்லாம் அழுவதற்கு, நெஞ்சிலே நினைவதற்கு, வஞ்சகரை மறப்பதற்கு.
இந்த பாட்டில் பார்த்தியா, அண்ணன் கேள்வி கேட்குறான், தங்கை பதில் சொல்லுகிறாள். இந்த ஓசை நயம்தான் செப்பலோசை. அதே மாதிரி தான் யாரோ ஒருவர் என்னிடத்திலே கேள்வி கேட்பதாக எண்ணி நான் பதில் சொல்வேன். இப்போ நீ என்கிட்ட வந்து வாய்மை எனப்படுவது யாது அப்படின்னு கேட்டீன்னு வச்சுக்க, நான் உடனே சொல்லுவேன், வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல் அப்படின்னுவேன். நீ அதே மாதிரி என்கிட்ட வந்து நட்புனா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், உடுக்கை இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதான் நட்பு அப்படின்னு சொல்லுவேன். நீ என்கிட்ட வந்து எந்த காயம் ஆறும் எந்த காயம் ஆறாது என்று கேட்டால் நான் சொல்வேன், தீயினால் சுட்ட புண் உள் ஆறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்பேன். அதாவது உனக்கு தீ காயம் பட்டு போச்சுன்னா அது நாளடைவில் ஆறி போயிடும். ஆனால் நீ யாரையாவது உன் சொற்களால் காயப்படுத்தினால் அந்த காயம் உன் மனதை விட்டு அகலாது, ஆறாது, உன்னை உறுத்தி கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட சொற்களால் ஒருவனை நான் காயப்படுத்தி விட்டேனே என்ற குற்ற உணர்வு உன்னை உறுத்தி கொண்டே இருக்கும். அந்த காயம் உனக்கு ஆறாது. அதைத்தான் நான் எழுதியிருக்கிறேன். நீ யாரை காயப்படுத்த வேண்டும் என்று பேசினாயோ அதை அவன் பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டான். ஒரு ஆசிரியர் மாணவனை கடும் சொற்களால் திட்டினால் கூட மாணவன் அதை பொறுத்து கொள்வான். ஒரு தந்தை தன் மகனை கடும் சொற்களால் வைதால் கூட அந்த மகன் அதை பொறுத்து கொள்வான். ஆனால் கடும் சொற்களை நாம் பயன்படுத்தி விட்டோமே என்று அந்த ஆசிரியர் வருந்துவார், அந்த தந்தை வருந்துவார். எனவே அந்த காயம், அந்த வடு, அந்த சொற்களை யார் பயன்படுத்தினானோ அவனுக்குத்தான் அந்த காயம் இருக்கும். இதைத்தான் நான் தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்று எழுதியிருக்கிறேன் அப்படின்னாரு. நீங்களும் என்ன பண்ணுவீங்க? உங்கள் மனைவியை கண்ணாபண்ணான்னு வஞ்சி விடுவீங்க. அவங்க அதெல்லாம் மனசில் வச்சுக்க மாட்டாங்க. மனசில் வச்சுக்கிட்டா மறுநாள் சோறு கிடைக்குமா? valluvar சொன்ன இந்த கருத்தியலை கவியரசர் kamber Kamba ramayanam த்திலே பயன்படுத்துகிறார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, சீதை அசோகவனத்தில் உட்காந்துன்னு புலம்புது அந்த அம்மா. ஐயையோ, வாலாவட்டியா வந்துட்டனே, புருஷனை விட்டு விட்டனே, இப்படி வந்து கிடக்கிறேனே, இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு புலம்புது அந்த அம்மா. புலம்பும் போது நிறைய காரணங்களை சொல்லி புலம்புது. அதில் ஒன்று சொல்லுது, லட்சுமண மச்சின நல்ல பையன், கண்ணில் இமைய போல என்னை காத்துக்கிட்டான், நான் அவனை போய் வஞ்சிவிட்டேன், அவன் மனதை காயப்படுத்தும்படி பேசிவிட்டேன், அதனால தான் இன்னைக்கு நான் வாலாவட்டியாக இங்கே இருக்கிறேனோ அப்படின்னு நினைச்சி வருந்துறான். அதனால் நீங்கள் யாருடைய மனதையாவது காயப்படுத்தினால் அந்த காயம் உங்களைத்தான் உறுத்தி கொண்டே இருக்கும், வடுவாக ஆறாமல் இருக்கும் என்பதைத்தான் valluvar தீயினார் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்கிறார். வள்ளுவனை வாசிப்போம், வள்ளுவனை நேசிப்போம்.